அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பாத். பாசத்திற்குரியவர்களே, இஸ்லாம் பெண்களுக்கான உரிமையை மிகவும் பேணுகிறது. பேண வேண்டும் என்று ஆண் சமுதாயத்திற்கு வலியுறுத்துகிறது. பெண்கள் ஒரு அமானத்தாக உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை கண்ணியமாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹினுடைய சமூகத்தில் திருப்பி தர வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் ஆண்களுக்கு வசியத்து செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுடைய விஷயத்தில், அவர்களுடைய உரிமைகளில் எந்த குறைவையும் நீங்கள் செய்து விடாமல் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அருமையான பெருமக்களே, இது எந்த காலத்தில் சொல்லப்பட்டது என்றால், பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கக்கூடிய அந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் இது. ஒரு பெண் கர்ப்பமாகி குழந்தை பெறுவதற்கான காலம் நெருங்கிவிட்ட பொழுது அந்த காலத்து ஆண்கள் என்ன செய்வார்கள்? அந்த பெண்ணை வீட்டை விட்டு வெளியே அழைத்துச் செல்வார்கள். சில பொருள்களை, உணவுப் பொருள்களை, தேவையானவைகளை எடுத்துக்கொண்டு வெளியிலே பாலைவன பகுதிக்கு வருவார்கள். அங்கே வந்து ஒரு கூடாரம் இடுவார்கள். அந்த கூடாரத்திலேயே அவர்கள் தங்கி சமைத்து சாப்பிட்டு உண்டு உறங்கி இருப்பார்கள். எதுவரை என்றால் குழந்தை பெறும் வரை. அப்படி குழந்தை பெற்றெடுக்க பொழுது பெற்றெடுக்கப்பட்டது ஆண் குழந்தையாக இருப்பின் அவர்கள் சந்தோஷமாக கூடாரங்களை எல்லாம் பிடுங்கிவிட்டு எல்லா பொருள்களையும் எடுத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு, ஊருக்கு திரும்புவார்கள். பெண் குழந்தையாக இருந்தால் குழந்தை உண்டாகியிருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே ஒரு காரியத்தை அவர்கள் செய்து வைப்பார்கள். கூடாரத்துக்கு பக்கத்திலேயே ஒரு குழியையும் தோண்டி வைப்பார்கள். பிறந்தது பெண் குழந்தை என்றால் அப்படியே குழியில் தோட்டு மூடிவிடுவார்கள். நெஞ்சமெல்லாம் பதைக்கிறது இல்லையா? எவ்வளவு கடினமான ஒரு விஷயம், எவ்வளவு பொல்லாத ஒரு விஷயம். அந்த ஒரு முறை கூட தாயினுடைய மார்பை சுவைத்திராத அந்த பாலகரை, அந்த பச்சிலம் குழந்தையை இந்த தந்தையே தன்னுடைய கையால் தூக்கி அந்த குழியிலே, படுகுழியிலே போட்டு மண்ணை அள்ளி மூடி வருவது என்பது இது சகிக்கக்கூடிய ஒரு விஷயமா?
ஆடுகள் கூட அந்த பிறந்த பொழுது குட்டியை தன்னுடைய நாக்கால் நக்கி, மாடுகள் கூட நாக்கால் நக்கி, நாய்கள் கூட நாக்கால் நக்கி அந்த குழந்தைகளின் மீது தன்னுடைய பாசத்தை வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கும் பொழுது மிருகங்களும் கூட, பறவைகளெல்லாம் தங்களுடைய குஞ்சுகளை இறக்கைக்குள் அரவணைத்தை கொண்டு அரவணைத்துக் கொள்ளும் பொழுது படைப்புகளிலேயே மிக உயர்ந்த படைப்பாக இருக்கக்கூடியவன், ஆறு அறிவு கொடுக்கப்பட்டவன், ஆக்கிலாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த மாதிரி காரியத்தை செய்ய துணிந்தான் என்றால் அந்த காரியம் எவ்வளவு ஒரு பொல்லாத ஒரு காலமாக இருந்திருக்க வேண்டும், எப்படிப்பட்ட கொடுமையான காலமாக இருக்க வேண்டும். அந்த காலத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல் பிந்து பரக்கா என்று. பெரிய விஷயம் இல்லையா அருமையானவர்களே? இந்த நேரத்தில் ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லுவேன். நுஅமான் இப்னுல் முன்திர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அந்த காலத்தில் தமீம் பனு தமீம் கோத்திரத்தாரின் மீது சண்டையிட்டு அவர் ஒரு யுத்தமும் நடந்து முடிந்தது. அந்த சமயத்தில் அவருடைய அந்த கோத்திரத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கைஸ் இப்னு ஆசிம், அதாவது பனு தமீம் கோத்திரத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், இந்த நுஅமான் இப்னு முந்திரிடத்திலே கைதியாக இருக்கக்கூடியவர்களை மீட்டு வருவதற்காக தன்னுடைய மகள்களில் ஒருவரை அழைக்கிறார். அவர் வர மறுத்து விட்டார். இதன் கோபத்தினால் இந்த கைஸ் இப்னு ஆசிம் என்ன செய்தார்? தன்னுடைய மீதி இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் மண்ணிலே தள்ளி புதைத்து விட்டார். அதெல்லாம் வயசுக்கு வந்த பிள்ளைகள், வயசுக்கு வந்த பிள்ளைகளும் இருக்கிறாங்க, வயசுக்கு வராத பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அப்படி தள்ளி விட்டார். தள்ளிவிட்டு அத்தனை பேரையும் கொன்று முடித்து விட்டார். ஒரு பெண்ணின் மீது கொண்ட கோபத்தின் காரணத்தினால் மீத இருக்கக்கூடிய பெண்களின் மீது இது போன்ற நடவடிக்கைகளை எடுத்தார் என்றால் எவ்வளவு மடத்தனமான ஒரு காரியம். எனவேதான் அறிவு நிறைந்த அந்த காலத்தை மடமை காலம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த மனிதர் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. பின்னால கைஸ் இப்னு ஆசிம் இஸ்லாத்திற்கு வரும் பொழுது தான் செய்த தவறையெல்லாம் நினைத்து கதறி வருந்துகிறார், அழுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முறையிட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஅத்திக அன் குல்லி வாஹிதத்தின் மின்ஹுன்ன ரகபா. சையீத் காசி அந்த கைஸ் இப்னு ஆசிமே, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை, எட்டு பெண்களை நான் கொன்றேன் என்று குறிப்பிடுகிறீர்களே, ஒவ்வொரு பெண்ணுக்காக வேண்டியும் இப்போது அடிமையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களையும் நீங்கள் விடுதலை செய்யுங்கள் என்றார்கள். அங்கும் கூட பாருங்க, அடிமை பெண்களை விடுதலை செய்ய சொல்றாங்க, அடிமை ஆண்களை அல்ல, அடிமை பெண்களை விடுதலை செய்ய சொல்கிறார்கள். இது சம்பந்தமான விரிவான செய்திகள் நிறைந்து காணப்படுகிறது வரலாற்றில். அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களின் மீது மிகுந்த கருணை கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதை உணர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெஞ்சம் நிறைந்து நேசிப்போமாக. அதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.